அன்பு தமிழ் மக்களே வணக்கம். மிட்டி மே மிலா தேங்கே என்று இந்தியில் மோடி கர்ஜித்ததின் பொருள் இந்தி தெரியாத போடா திராவிட தமிழர்களுக்கு புரிந்ததோ இல்லையோ, அது பாகிஸ்தானியர்களுக்கு நல்லாவே புரிந்தது. அதனால் தான் ஐநாவிடமும் அமெரிக்காவிடமும் ஓடிப்போய் மத்தியஸ்தம் பண்ணி வைக்க முடியுமா என்று கதறி இருக்கிறார்கள். மோடி கூறிய அந்த வாசகத்துக்கு என்ன அர்த்தம்? மண்ணோடு மண்ணா கலந்து விடுவோம் என்பதுதான் அதன் அர்த்தம். அல்லது உங்களை மண்ணோடு மண்ணாக்கி விடுவோம் என்பது அதன் பொருள். பாகிஸ்தானி என்ற பயங்கரவாதியை மண்ணோடு மண்ணாக்கி விடுவோம். அந்த மண்ணோடு மண் ஆன பிறகு அது பெரியார் மண்ணாகி விடுயா. அப்புறம் அது ஒன்றுத்துக்கும் உதவாது. சிந்து நதி இல்லாத பாகிஸ்தான் மண்ணும் இதுவும் ஒன்று தான். தீவிரவாதத்தை மண்ணோடு மண்ணாக்கி விடுவோம் என்று தெளிவாக சொல்லி இருந்தா நமக்கும் நல்லா புரிஞ்சிருக்கும். இப்படி பொத்தாம் பொதுவா மிட்டிமே மிலாதேங்கே என்று சொன்னா டர் ஆகுது இல்லை. அந்த கை நடுக்கத்தில் நாங்கள் ட்ரிகரை வேற அழுத்தி போடுறோம். அந்த குண்டு இந்தியா பார்டரை தாண்டி வேற போயிடுது. உடனே அது அத்துமீறினதாக கருதி இந்தியா பதிலடியை பலமாக கொடுக்குது. எங்களோட கஷ்டத்தை எவன் ஏன் வந்து புரிஞ்சிக்க போகிறான்? இன்னைக்கு தாக்குவானா, நாளைக்கு தாக்குவானா, நாளை கழிச்சு தாக்குவானா, இன்னும் 4 நாள் விட்டு தாக்குவானா என்று வலிமையில் விழி வைத்து ஒரு வாரமாக காத்திருந்து சோர்வாகி தூங்கி போயிடுறோம் ஐயா. அந்த நேரமாக பார்த்து தாக்கலான்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்களாடா? இஸ்ரேலை கொஞ்சம் எடுத்து பாரியா. அவன் எந்தவித முன்னறிவிப்பும் இல்லாமல் தினமும் வந்து நைய புடச்சி போட்டுக்கிட்டு கொன்று போட்டுக்கிட்டு போகிறான். தினமும் நடக்கிற சம்பவம் தானே அது என்று அவங்களும் பயம் இல்லாமல் இருக்க முடியுது. நம்மளால் அப்படி இருக்க முடியுதா? காங்கிரீட்டு கட்டடம் நிமிர்ந்து நின்னாலே அவனுக்கு கொஞ்சமும் பொறுக்காத, உடனே வந்து சாட்சி போடுறானே. ஒருவனை முற்றிலும் அழித்து விடுவோம் என்று சொல்வதற்குத்தான் மிட்டிமே மிலாதேங்கா என்று சொல்லுவது வடக்கிந்திய வழக்கம். பாகிஸ்தானை பார்த்து இப்படி மோடி சொன்னதால தொட்டில் கிடக்கிற குழந்தை கூட பயந்து அழுகுதுயா. அழுகைய நிறுத்த மாட்டேங்குது. அதற்கு பதில் எதிரிகளை தொலைச்சு போடுவோம் தொலைச்சி அப்படின்னு சொல்லியிருக்கலாம்ல.
நாங்களும் தைரியமாக இருந்திருப்போம். இவர் எங்கே நம்மளை திருவிழாவுக்கு கூட்டிகிட்டு போய் தொலைக்க போகிறாரு அப்படின்னு நாங்கள் பாட்டுக்கு வெடிகுண்டு செய்கிற வேலையை பார்த்துக்கிட்டு இருந்திருப்போம். இப்படி மொட்டையா இவர் இப்படி சொன்னால் எங்களுக்கு மண்ணோடு மண்ணாக கலந்து பொம்மை செஞ்சு நம்மளை வித்துப்பிடுவார் போல் இருக்க அப்படின்னு தானே நினைக்க தோணுது. இந்திய பொருளாதாரத்தை இந்த மண்ணு பொம்மையை வச்சு நீங்கள் முன்னேறலான்னு பார்க்குறீங்களா? பீகாரில் மதுபானி என்ற இடத்தில் நடந்த பப்ளிக் ரேலியில் இப்படி பப்ளிக்காக போட்டு உடைச்சிருக்காரு நம்ம மோடி. உலகத்துக்கே புரிகிற மாதிரி இங்கிலீஷில் வேற இடையில சொல்லி தொலைச்சிட்டாரு. எங்களை மாதிரி இப்போ பங்களாதேசிகளும் அரண்டு போய் கிடக்குறானுங்க. இதாண்டா சாக்குன்னு இந்தியாவுக்குள்ள ஊடுருவி நடைபாதை கடைகள் போட்டு பொழைச்சிக்கிட்டு இருந்த இந்த பங்களாதேசிகள் 1000 பேரை அழைச்சிட்டு போய் பார்டரை தாண்டி கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போய் பார்டரை தாண்டி விட்டுக்கிட்டு வந்துட்டார். பங்களாதேஷுக்கு போனால் அவனுங்க என்ன செய்வானுங்க? அங்கே போனால் பிழைக்கவா முடியும்? அலுமினிய தட்டை தான் கையில் எடுக்கணும். ஐநா சாப்பாடு கூட அங்கே கிடைக்காது. இப்படி 4 வார்த்தை இங்கிலீஷில் பேசி சோறு தண்ணி இறங்க முடியாமல் பண்ணிப்புட்டியே ஆ ராசா. தமிழனாவது பரவாயில்ல, அவனுக்கு ஒன்றும் புரியாது. மக்காட்டம் டாஸ்மாக்கு போய் கவலை இல்லாமல் இருந்துக்குவான். நாங்கள் அப்படியா? அவர் பேசுறது எல்லாம் புரிஞ்சு தொலைச்சிடுதே. நாங்கள் இஸ்லாம் சொல்கிறபடி மதுவை கையால் தொடாமல் அல்லவா வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். காந்தியும் நாங்களும் பக்கத்து பக்கத்து வீட்டுக்காரங்களாச்சே. தினமும் வாக்கிங் போவார் ஜானி, அவர் எங்கள் வீட்டுக்கு ஏற்ற வீட்டுக்காரர் தான். அட என்ன உண்டு, நம்ம பழைய சன்னியாசி கூட நம்ம தெருவில் தானப்பா குடியிருக்காரு. நம்ம கேப்டன் மார்கன் ஏத்தாப்புல இருக்கிற ஹவன்னா கிளப்பில் வந்து தினமும் வந்து நெப்போலியனை கூட கூட்டிக்கிட்டு வருவார். அவர் தினமும் நமக்கு குட் மார்னிங் குட் ஈவினிங் போடுவார். தினமும் நம்மளை மானிட்டர் பண்ணுவது தான் அவருடைய வேலையே. நம்ம வீட்டுக்கு பின்னால் இருக்கிற மேன்ஷன் ஹவுஸில் ராயல் மான் எப்பவும் வரும். அதனால நம்ம வீரனை வாட்ச்மேனா அங்கே வேலைக்கு போட்டு வச்சுருக்கோம். தினமும் மக்கு தமிழன் இங்கே வந்து மக்கு டொனால்டை பார்த்து பேசிக்கிட்டு தான் போவான். அதெல்லாம் அவனுக்கு ஒரு மேஜிக் மூமெண்ட். உங்களுக்கு அதெல்லாம் புரியாது, சொன்னாலும் புரியாது. சில சமயம் கிங் ஃபிஷர் பறந்து வந்து மண்டையில் கொத்தி நம்மளையே நாக் அவுட் பண்ணிடுது. இது இல்லாமல் ஹனிபி தொந்தரவு வேற ரொம்ப அதிகமாக இருக்குது. சில கிறுக்கு பயல்கள் இடம் தெரியாமல் இங்கே வந்து தங்க திராட்சை இருக்குதா அப்படின்னு கேட்குறானுங்க. அந்த பிராண்டெல்லாம் எங்கெங்கய்யா கிடைக்கிது? Jameson, Jack Daniel, the Macallan, Hendrick, Roscuro, Don Julio போன்ற பெரிய பெரிய அறிஞர்கள் வெளிநாட்டுக்காரங்க வந்து போகிற இடத்துல லோக்கல் வீரனை விட முடியுமாங்க? என்னதான் நீ வீரனாக இருந்தாலும் எப்பவும் உன் கையில் இருப்பது ஊறுகாய் பாக்கெட்டு தானே. அதோட அலையிறவாச்சே நீ. உனக்கு ஏதாவது டிக்னிட்டி இருக்கா? ஒரு சிக்னேச்சர் தான் போட தெரியுமா? சரி, பாகிஸ்தானை பற்றி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது எங்கள் தெரு நியாயத்தை பற்றி சொல்ல வேண்டியதாக ஆகிப்போச்சு. சாரி. சரி, பெரியார் மண்ணுக்கே திரும்ப வருவோம். மண்ணோடு மண்ணாக்கி போடுவோன்னு மோடி சொன்னதை கேட்டு பாகிஸ்தானில் பல பேர் அம்மன் கோயிலில் வேண்டிக்கிட்டு மண் சோறு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறானுங்க.
நம்மளை எப்படியாவது காப்பாற்ற மாட்டியா அப்படின்னு. எவ்வளவு பெரியாரு சிறியாரு விளக்குமாறு என்று எத்தனை தலைவர்கள் இங்கே வந்தாலும் இவர்களை திருத்தவே முடியாதப்பா. பயங்கரவாதத்தை வேறறுப்போம் முறியடிப்போம் என்று பிளைனா மோடி சொல்லி இருக்க வேண்டியது தானே. இந்த குழப்பம் எங்களுக்கு வந்தே இருக்காதே, நாம் இந்த வீடியோவை போட்டே இருந்திருக்க மாட்டோம். மண்ணுங்கிற வார்த்தையை கேட்டாலே நமக்கு முதல்ல ஞாபகத்துக்கு வர்றது பெரியார் மண்ணு, திராவிட மண்ணு, அண்ணா மண்ணு, கருணாநிதி மண்ணு, அவங்களோட சனாதன மண்ணு, அதுதானே ஞாபகத்துக்கே வருது. அதை கேட்டால் உடனே நமக்கும் ரத்தம் கொதிக்குது இல்லை. நாம் கவனக்குறைவாக இருந்தால் இது ரத்த பூமி ஆயிடும் ஐயா. இந்த மாதிரி குழப்பங்களை வீணா விளைவிக்க வேண்டாம் என்று சம்பந்தப்பட்டவர்களை நாங்கள் எச்சரிக்கிறோம். நாங்கள் பாட்டுக்கு கோர்ட்டு, ஜெயிலு, முன்ஜாமீன் ராஜினாமா, தீகா கூட்டம், சிவனேன்னு போய்கிட்டு இருந்தோம். இடி ரைடு வந்தால் கூட பேண்டில் மூத்திரம் பெஞ்சுக்கிட்டு முழு ஒத்துழைப்பை கொடுத்துக்கிட்டு தானே இருக்கிறோம். அரசாங்க ஆஸ்பத்திரி லட்சணம் தெரிஞ்சு தானே காவேரி மருத்துவமனைக்கு போய் ட்ரீட்மெண்ட் எடுத்து ஹார்ட் அட்டாக் வராமல் உயிர் பிழைச்சி வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். இப்போ மண்ணை பற்றி பேச வேண்டிய அவசியம் என்ன வந்தது மோடிக்கு? அந்த மண்ணில் நீங்கள் என்ன IPL போட்டியாக நடத்த போறீங்க? அந்த மண்ணில் மேட்ச் நடத்தி நம்ம தலையை மண்ணை கவ்வ வச்சு கேவலப்படுத்த போறீங்களாக்கும்? ஒரு வடக்கத்தையான் என்கிற ஒரு பாசம் கூட உங்களுக்கு இல்லையே, தோக்க வச்சு விடுறீங்களே. நாங்கள் வடக்கு தெற்கு என்று பிரித்து பேசி வித்தியாசம் பார்த்துக்கிட்டா பழகுறோம். இத்தனை நாளும் அண்ணன் தம்பியா பழகிக்கிட்டு இருக்கோம் ஐயா. இங்கே உழைக்கிற அத்தனை உழைப்பாளி வர்க்கமே வடக்கத்தியான் தானே. அவங்கிட்ட இருந்து தானே நாங்களே பானிபூரி வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு உயிர் பிழைச்சி வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். தமிழ்நாட்டை முதல் மாநிலமாக மாத்துறதுக்கு அவனுங்க கடுமையாக உழைச்சிக்கிட்டு இருக்கானுங்க. அது தெரியுமா உங்களுக்கு? வடக்க உள்ள மண்ணில் ஜெயிச்சவன் தெற்க உள்ள மண்ணில் வந்து 5 முறை கிரிக்கெட்டில் தோத்துருக்கான் ஐயா. இதுல இருந்தே என்ன தெரியுது? இது பெரியார் மண்ணு. எங்களுக்கு தேசப்பற்று நிரம்பி வழிகிறதால தான் பாகிஸ்தான் மண்ணில் போய் விளையாடி தோக்காம சாதனை பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது தெரியுமா? பாகிஸ்தான் மண்ணை குழைச்சி மண்பாண்டங்கள் செய்வோம் என்று சொல்லி இருந்தால் கூட நாங்கள் டர்ரா இருக்க மாட்டோம், அமெரிக்காவுக்கு ஓடி போயிருக்க மாட்டோம். நாங்களே மண்ணை குழைச்சி நீங்கள் டீ குடிக்க மண் குவளைகளை செய்து உங்களை உபசரித்திருப்போம். MITTI MEIM MILA THENGE என்று சொல்லி எங்களையும் குழப்பி மக்களையும் குழப்பி பட்டிமன்றம் நடத்தி அதற்கு அர்த்தம் கண்டுபிடிக்க வச்சிட்டீங்களே படு பாவிகளே. மண்ணானாலும் இஸ்லாமாபாத்தில் மண்ணாவேன், ஒரு மரமானாலும் கராச்சியில் மரமாவேன் என்று நாங்கள் பாட்டுக்கு பாட்டு பாடிக்கிட்டு இருக்கிறது உங்களுக்கு எங்க தெரிய போவது? பாகிஸ்தான் மண்ணுக்கடியில் புதைச்சி வச்சிருக்கிற 130 அணு ஆயுத குண்டுகளை மோப்பம் பிடிச்சி கண்டுபிடிச்சி எங்களை அழிச்சிட்டு போக வந்துடாதீங்கடா. முஜே அபி டர் ஆயேகா और கேஸ் பி ஆயேகா. நான் மீண்டும் வருவேன். jai hind.